அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு, அவசர பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு மகாலய அமாவாசையானது இருந்ததுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மற்ற அமாவாசை நாட்களில் நம்ம வழிபாடு செய்யலை அப்படின்னாலும் கூட இந்த நாளில் நம்ம முன்னோர்களை நினச்சி வழிபாடு செய்கிறோம், தான தர்மங்கள் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது அளவில்லாத செல்வத்தை நமக்கு சேர்க்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு தொடர்ந்து 2-3 நாட்களாக வீடியோக்கள் நம்ம சேனலில் வந்து போட்டுட்ருக்கிறேன். அதன்படி நிறைய சகோதர சகோதரிகள் பரிகாரங்கள் வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சுருப்பீங்க. அப்படி சூழ்நிலை காரணமாக உங்களால் இன்றைக்கி முன்னோர் வழிபாடும் செய்ய முடியல, பரிகாரமும் செய்ய முடியல அப்படிங்கும்போது இன்று இரவு தூங்கும்போது ஒரு சொம்பு தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் வச்சுட்டு தூங்க சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதாவது நம்ம சேனலினுடைய ஸ்பெஷாலிட்டி அதுதானே, எந்த பரிகாரமும் செய்ய முடியலனா நிறைவாக ஒரு வாய்ப்பு கொடுப்பேன் இல்லையா? அந்த பரிகாரத்தை இன்றைக்கி கொஞ்சம் நேரமாகவே போட்டுட்டேன், 6 மணி வீடியோலேயே வந்து போட்டுட்டேன். நீங்கள் அது மாதிரி எதுவுமே பண்ணலை அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்து அதன்படி வந்து செஞ்சுருங்க. அத்தனை விதமான கஷ்டங்களும் உங்களை விட்டு நீங்கிறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. முன்னோர்களுடைய ஆசை பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் வந்து இருக்குது. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்தியாவில் தெரியாது தான், ஏன்னா இரவு நேரத்தில் தான் இது வருது. இருந்தாலும் இது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுங்கிறதுனால அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது அப்படி இப்படி இந்தியாவிலையும் வந்து இருக்கத்தான் செய்யும். எப்போதுமே கிரகண சமயத்தில் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவைன்ட்டு நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அது வந்து நம்ம இப்போ நைட்டுங்கிறதுனால நம்ம அதெல்லாம் ஃபாலோ பண்ண தேவையில்லை தான். இருந்தாலும் கிரகண நிவர்த்தி ஆகிறதுக்குன்ட்டு சில அந்த தோஷங்கள் நீக்குவதற்கான பரிகாரங்கள் எல்லாம் இருக்குது இல்லையா? அதில் ஒன்று தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் இந்தியாவில் இருக்கிறவங்களா இருந்தீங்கனாலும் சரி, இல்லை நம்மளுடைய சேனல் பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து வெளிநாட்டிலையும் இருக்கிறீங்க, அந்த மாதிரி இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அவங்களா இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கள் இந்த கிரகண தோஷமும் வந்து விலகும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா யார் வேணுமானாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் இன்றைக்கி அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த கோடும் இல்லாத ஒரு பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம நியூஸ் பேப்பர்லாம் வந்து எடுத்துக்கக்கூடாது. எடுத்துக்கிட்டோம்னா அதில் சில நல்ல செய்திகளும் இருக்கும், கெட்ட செய்திகளும் இருக்கும். அது வந்து நமக்கு இம்பேக்ட் ஆகக்கூடாது. அதனால் பியூரான ஒயிட் ஷீட் எடுத்துக்கிறது சிறப்பு. அது வந்து எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பிடி அளவுக்கு கல்லுப்பு. இந்த கல்லுப்பு வந்து நம்ம சமையலறையில் பயன்படுத்துறதையும் எடுத்துக்கலாம். புதுசாக ஒரு பேக்கெட் வச்சுக்கிறீங்கன்னா அதிலிருந்தும் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ இந்த பேப்பரில் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த பேப்பரை வந்து நீங்கள் மடிச்சுக்கோங்க. அதாவது கல்லுப்பு கீழே விழுகாத மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போது நைட்டு தூங்கும்போது உங்கள் தலகாணிக்கடியில் இதை வச்சுக்கிட்டு நீங்கள் தூங்குங்க. இப்போ கணவர், நீங்கள், குழந்தைங்க எல்லோரும் தூங்குறீங்க அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தங்களுடைய தலகாணிக்கடியிலையுமே சின்ன சின்னதாக பேப்பரில் நீங்கள் இது மாதிரி ரெடி பண்ணி அவங்க தலகாணிக்கடியில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த கிரகண தாக்கங்கள் வந்து நமக்கு ஏற்படாமல் வந்து காப்பாற்றும். இந்த மாதிரி வச்சுட்டு தூங்குங்க. இப்போ நாளைக்கு காலையில் எழுந்ததும் இப்போ அவங்கவுங்க தலகாணிக்கடியில் உப்பு வச்சுருந்தீங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர், பச்சை தண்ணியோ சுடு தண்ணியோ அதில் வந்துட்டு நீங்கள் போட்டுட்டு இந்த தோஷங்கள் எல்லாம் நீங்கணும், கிரகண தோஷங்கள் எங்களுக்கு எதுவும் பாதிப்பை தரக்கூடாதுன்ட்டு மனதார சூரிய பகவானை விநாயகர் பெருமானை வேண்டிக்கிட்டு அந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஒரே தலகாணிலேயே குழந்தையும் அம்மாவும் வந்து படுத்துக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் அந்த உப்பு தலகாணிக்கடியில் வச்சுருந்தீங்க இல்லையா, அதுலேயே கொஞ்சம் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் போட்டு குளிச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு உங்கள் குழந்தை குளிக்கக்கூடிய தண்ணீரில் கலந்து குளிச்சிருங்க. இப்போ தலைக்கு குளிக்கணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் ஜஸ்ட்டு தலைக்கு 3 சொட்டு தண்ணி தெளிச்சுட்டு உடம்புக்கு வந்துட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். அதன் பிறகு முடிஞ்சால் நீங்கள் நாளை காலையில் விநாயகர் பெருமான் கோவிலுக்கு போயிட்டு அருகம்புல் வாங்கிட்டு போயிட்டு சாற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. இல்லைன்னா வீட்டிலே விநாயகர் பெருமான் படம் வச்சுருக்கிறீங்க, விக்கிரகம் வச்சுருக்கிறீங்கும் போது விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் அலங்காரம் பண்ணிவிட்டு 2 அருகம்புல்லாவது வச்சு தீபமேற்றி வழிபாடு செய்கிறது சிறப்பு. இது வந்து கிரகண தோஷ நிவர்த்தி பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையானது, ஆனால் அற்புதமான பலன் தரக்கூடியது. ஒருவேளை இந்த வீடியோவை நாளைக்கு காலையில் தான் பார்த்தீங்க, நாங்கள் நைட்டே வந்து இந்த கல்லுப்பு தலகாணிக்கடியில் வச்சுக்கலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்களா இருந்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்போ கூட நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணியில் கல்லுப்பு சேர்த்து குளிச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி விநாயகர் வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். இது பண்ணீங்க அப்படின்னாவே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வந்து வாழ்க்கையில் ஏற்படும். எந்த ஒரு தோஷங்களும் இனி உங்களை தாக்காது. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.